ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் R.K JOKER. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது R.K JOKER. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், 10 டோக்கன் மதுராவுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த 10 டோக்கனையும் போய் சுற்ற போகிறோம். அதை சுற்றி எவ்வளோ டோக்கன் வருதுன்னு பார்ப்போம். ஏற்கனவே 61 டோக்கன் இருக்குது. அந்த 10 டோக்கனையும் சுற்றி நம்மளுக்கு நிறையா கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆனால் ஒன்று ஒன்றா தான் நண்பர்களே கொடுக்குறாங்க. அப்புறம் 5 ஸ்பின் பண்ணேன், அதுக்கு ஏதோ கொஞ்சம் கொடுத்தாங்க ஓரளவு. அதை வச்சு அடுத்து எவ்வளோ வந்துச்சுன்னா ஒரு 77 டோக்கன் வந்துச்சு நண்பர்களே. சரி, 77 டோக்கன் வந்துருச்சு, எப்படியாச்சும் ஒரு பண்டில் இந்த ஈவெண்ட்டில் எடுத்தே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் நம்ம நண்பர்கிட்ட கேட்டு, நம்ம நண்பர் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு டைமண்ட் டாப்பாக பண்ணி விட்டார். அந்த டைமண்டை வச்சு இன்றைக்கி எடுக்கிறோம்டா இன்றைக்கி அப்படின்னு முடிவு செஞ்சாச்சுப்பா. செஞ்சுட்டு அந்த ஈவெண்ட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம என்ன பண்டிலுக்கு சுற்ற போகிறோம், மதுரா பண்டிலுக்கு சுற்ற போகிறோம். தட்டுறோம் தூக்குறோம் தெறிக்க ஓடுறோங்கிற மாட்டோம், மதுரா பண்டிலுக்கு சுற்றி எடுக்க போகிறோம் நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த ஃபைனல் வேலி அமௌண்ட் வந்துச்சு. அதுக்கு ஒரு ஃப்ரீ ஸ்பின்னை தட்டி விட்டோம். அதுக்கும் ஒன்றும் கொடுக்கல, டோக்கன் தான் கொடுத்தாங்க. டோக்கன் கொடுத்தாங்களா, சரி போகுது நம்மளுக்கு சேரட்டும் அப்படின்ட்டு அடுத்தடுத்து ஸ்பின் பண்ணுறதுக்கு போயாச்சு நண்பர்களே. இப்போ வந்து ஒபிட்டா பண்டில் பார்த்தோம், இது நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரா பண்டிலுக்கு போயாச்சு. மதுரா பண்டில் தான் சுற்றி எடுக்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. நம்மள்ட்ட 1000 டைமண்ட் இருக்குது. 1000 டைமண்டையும் மதுரா பண்டிலே இறக்கட்டும்னு சொல்லிட்டு 5 ஸ்பின் போட்டேன். ஃபஸ்ட்டே ஒரே 92 வந்துடுச்சு அடுத்த டோக்கனு. அதுக்கு அங்கிட்டு சுத்த சுத்த என்னமா பிடுங்குறான் பாருங்களப்பா. ஒவ்வொரு ஸ்பின்னுக்கும் பங்கமாக கொடுக்குறாங்க. 1 1 1 தான் கொடுக்குறாங்க ஒழிஞ்சி அதுக்கு மேலே எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க ப்ரோ. ஓரளவு கொடுத்தா கூட ஒரு ஆசையாக இருக்கும்பா. ஆனால் அந்த ஒரு டோக்கனை தவிர பாக்கி எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உனக்கு கொடுக்க முடியாதடா போடா அப்படிங்கிற மட்டும் தான் ப்ரோ பண்ணுறாங்க. இருக்க 900 டோக்கன் 1000 டோக்கனையும் பிடுங்கிக்கிட்டு ஒன்றுமே இல்லை. சரி கோல்ட் ராயில் சுற்றி விட்டு அப்புறம் போயிட்டு சுற்றுவோம் அப்படின்ட்டு நம்ம ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையும் போட்டு அடித்து சுற்றிட்டு போய் சுற்றலான்னு ஒரு பிளான் போட்டு போனோம்ப்பா. ஒரு கன்று பர்மனெண்ட் கொடுத்தாங்க. அதை கடந்துட்டு போகுது ஒரு பக்கம். அதை போய் சுற்றலான்ட்டு அதை போய் சுற்றுறோம்ப்பா. மாதிரி திருப்பி கொடுப்பாங்களா? வாய்ப்பே இல்லை, உனக்கு கொடுக்கவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. என்னடா பண்ணுறது அப்படின்னு முழிச்சிக்கிட்டு இருந்தேன். மறுதிருப்பியும் சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரா பண்டலுக்கே சுற்ற ஆரம்பித்தேன். இந்த வாட்டிக்கு போன வாட்டினாலும் பரவாயில்ல, இந்த வாட்டி அதோட மோசமாக கொடுக்குறாங்க. அடுத்த ஸ்பின்னு போடுறா அப்படின்னு சுற்றினா இந்த வாட்டி உனக்கு கொடுக்கவே மாட்டேன்டா அப்படின்னு வெறும் 1 1 1 1 கொடுக்குறாங்கப்பா. 1000 டைமண்டு 50 போகிற அளவுக்கு சுற்றி நம்மளை போனி ஆகிற அளவுக்கு இந்த ஈவெண்ட்டை கொண்டு வந்துடுறாங்கப்பா. ஏன்னா அவ்வளோ டைமண்டு பிடுங்குறாங்க. 1000 டைமண்டில் 500 டைமண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா. எவ்வளோ தான் சுற்றினாலும் நம்மளுக்கு ஒரு எமௌண்ட்டு கொடுத்துருந்தா கூட எனக்கு ஒரு ஆறுதலாக இருந்திருக்கீங்க. அந்த எமௌண்ட்டு கூட கொடுக்கலையா ஐயோ. அதில் டோக்கனு ஐயோ என்னை கெஞ்ச விட்டுட்டாங்க ப்ரோ. அடுத்து ஒபிட்டோவுக்கு சுற்றி பார்த்தேன், அதில் 10 10 டோக்கன் இருக்குது, அது ஒன்று கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு. அதுக்கும் வாய்ப்பு இல்லை, உனக்கு கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. சரி கூட மறுதிருப்பி நம்ம ஒபிட்டோவுக்கு சுற்றுவோம் அப்படின்னு சுற்றினா இந்த வாட்டியும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. வெறும் 1 1 1 1 1 இதுதான் கொடுக்குறாங்களே ஒழிஞ்சி மிச்சம் எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? 256 டோக்கன் இருந்துச்சு. சரி முடிஞ்ச அளவுக்கு சுற்றுவோம், கிடச்சா கிடைக்கிது, கிடைக்காட்டு போகுது. ஏன்னா நான் சுற்றின வரைக்கும் பார்த்துருப்பீங்க, ஒரு 10 டோக்கன் கூட கொடுக்கல ப்ரோ. ஒன்று கூட 10 டோக்கன் கொடுக்கல. அவ்வளவு கஞ்சப்பயிலோ பிச்சைக்கார பயிலோ அந்த கருணாக்காரங்க இருக்காங்க பாரு, அவங்கள பிடிச்சி அடிக்கிற அடியில் ஒன்று என்ன பண்ண போகிறேன்னு தெரியல நண்பர்களே. சரி, ஒரு 50 டைமண்ட் இருந்துச்சு, அதையும் போயிட்டு கிளைம் பண்ணிட்டு மறுதிருப்பியும் அதையும் வந்து சுற்றலான்ட்டு 126 டோக்கன் இருந்துச்சு. லாஸ்ட்டு ஸ்பின்னுடா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு தொட்டு முடிச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பின் பண்ணி விட்டேன். அதுலேயும் கொடுக்கலன்ட்டாங்க, ஒரு டோக்கனும் கொடுத்தாங்க. சரி, அடுத்தது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 90 டைமண்டு 5 ஸ்பின்னு கொடுத்துருவானா, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அதுவும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சரி விடு, வேறு என்ன பண்ணுறது, நீ பிடுங்குற அளவுக்கு பிடுங்கிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே தள்ளி தள்ளி பார்த்தேன். ஆசையாக தான் இருந்துச்சு. 175 டோக்கனு, இதை வச்சு என்ன பண்ணுறது, அடுத்து எப்படியாச்சும் எடுத்தாகணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக டைமண்டை சேர்க்க ஆரம்பித்தேன் நண்பர்களே. சேர்க்க ஆரம்பித்து ஒபிட்டோ ஈவெண்ட்டில் சுற்றினேன். அது சுற்றுனதில் நம்மளுக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அது 38% வந்துச்சு. அந்த 10 டோக்கன் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி கழுதை இது போய் தொலையுது, நம்மள்ட்ட இருக்க டைமண்ட் வச்சு இதை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டு ஒரு வழியாக சுற்றி 200 கொண்டு வரத்துக்கு வந்துட்டோம் நண்பர்களே. இன்னும் 1 இல்லைன்னா 2 கிடச்சா நம்மளுக்கு வந்துடும். அதனால் 5 கொடுத்துட்டாங்க. 203 டோக்கன் வந்துச்சு. நேராக போயிட்டு மதராவை நம்மளால் வாங்க முடியாது, ஒபிட்டோ வாங்கிக்கலான்ட்டு ஒபிட்டோவை கிளைம் பண்ணிட்டேன்ப்பா. ஒபிட்டோவை கிளைம் பண்ணி அதை எக்யூப்பும் பண்ணியாச்சு. ஒரு வழியாக இந்த ஈவெண்ட்டில் ஒரு பண்டில் எடுத்துட்டோம்ப்பா. நம்ம இன்னும் உரோச்சிமாரு பண்டில் எடுக்கலை, அது எடுக்கும் போது வீடியோ போடலாம். இப்போ விளாண்டு அது உரோச்சிமாரு பண்டில் எடுக்க போகிறோம். ஓகே நண்பர்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் போகலாம். Bye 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 bye.